நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் கோவாக்சின் தடுப்பூசி போட்டவர்களுக்கு புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோவாக்சின் தடுப்பூசி செலுத்திக் கொண்டவர்களில் 30% பேர் பக்க விளைவுகளை சந்திப்பதாக பனாரஸ் பல்கலைக்கழகம் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. இதனை உடனடியாக திரும்ப பெற ICMR வலியுறுத்தியுள்ளது. இல்லையெனில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த ஆய்வறிக்கை உண்மைத்தன்மை இல்லாதது என்றும் சரியான தரவுகளை கொண்டது இல்லை என்றும் ICMR தெரிவித்துள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கோவாக்சின் தடுப்பூசி செலுத்தி கொண்டவர்களுக்கும் பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு பனாரஸ் பல்கலைக்கழகம் ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு ICMR வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆய்வறிக்கை உண்மைத்தன்மை இல்லாதது என்றும் சரியான தரவுகளை கொண்டது இல்லை என்றும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை உடனடியாக திரும்ப பெறலைன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லிட்டு ICMR எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.